இந்தியாவுக்கே முன்மாதிரியான அரசு திராவிட மாடல் அரசு என்று முதலமைச்சர் அந்த குரல் பதிவில் சொல்லி இருக்கிறார். ஆனால் இப்போது அதில் ஒரு திருத்தம். இந்தியாவுக்கே முன்னோடியான திராவிட மாடல் அரசு என்பது இன்றைக்கு உலகத்திற்கே முன்னோடியான திராவிட மாடல் அரசு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த காலை உணவு திட்டம் கலிபோர்னியா மாகாணத்தில் வந்திருக்கிறது, கனடாவில் வந்திருக்கிறது, இப்போது லண்டனில் வந்திருக்கிறது, இங்கிலாந்தில் வந்திருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வீச்சை தன்னுடைய திட்டங்களின் மூலம் கொண்டு வருகிறார். மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டம், அது நாம் வாக்குறுதியாக கொடுக்கும் போது ஏளனம் செய்தார்கள், இது சாத்தியமே இல்லை என்றார்கள். ஒன்றிய நிதியமைச்சரை கேட்டார், இது எப்படி சாத்தியம், எங்கிருந்து பணம் வரும், இது வாய்ப்பே இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்களுடைய மாநிலங்களில் அவர்கள் தேர்தலை சந்திப்பதே இந்த வாக்குறுதியின் அடிப்படையில் தான், இந்த முழக்கத்தின் அடிப்படையில் தான். எனவே நாம் செய்கிற ஒவ்வொன்றும் எவ்வளவு பெரிய புரட்சிகரமான திட்டங்கள் என்பதை மக்களின் முகங்களில் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு முதலமைச்சர் இந்த நாகப்பட்டினத்தை கடந்து வரும்போது பெண்களிடம் கிடைத்த வரவேற்பு, இப்படி ஒரு ரோட் ஷோ நேற்று வரைக்கும் திட்டத்தில் இல்லை, நேற்று இரவுதான் முடிவு செய்யப்படுகிறது. காலைக்குள், விடியற் காலைக்குள் அவ்வளவு மக்கள் வந்து திரளுகிறார்கள் என்றால் அது திரட்டப்பட்ட கூட்டம் அல்ல, தன்னியல்பாக திரண்ட கூட்டம். மக்கள் தன்னியல்பாக அவர்களின் வீட்டு வாசலில் வந்து நின்று மிகப்பெரிய வரவேற்பை கொடுக்கிறார்கள். ஒவ்வொருவர் முகத்திலும் அவ்வளவு பெரிய மலர்ச்சியை பார்க்க முடிகிறது. ஏன் இந்த மலர்ச்சி? மாணவர்கள் மக்க முகத்தில் மலர்ச்சி, பெண்கள் முகத்தில் மலர்ச்சி. எந்த சக்தியாலும் இந்த ஆட்சியை வீழ்த்த முடியாது, எந்த சக்தியாலும் இந்த கூட்டணியை கலைக்க முடியாது. அப்படி பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துவோம்.